ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். Welcome to the show Deepakka. எந்தெந்த இயக்குநர்கள், பெரிய பெரிய இயக்குநர்கள்லாம் யார் யாரோடலாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறதுலாம்?
ஆ இப்போ வந்து பாண்டியராஜ் சாரு, இப்போ கார்த்திக் சுப்புராஜ் சாரோட பண்ணேன். அப்புறம் வந்து நெல்சன் சாரோட பண்ணியாச்சு. இந்த டிராகன் படம் அந்த இது பண்ணோம் இப்போ.
ம் பிரதீப் ரங்கநாதன்.
அவர் அவங்க வேற தெரியல எனக்கு, டபக்குன்னு ஞாபகம் வரும்.
ம் இவ ஸோ இவங்கெல்லாம் அந்த பெரிய பெரிய இயக்குனரோட ஒர்க் பண்ண ஒரு நல்ல அனுபவம்.
ஆ
ஸோ இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டயலாக் பேசி இப்போ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுறது சில சமயத்தில் வந்து இது ஆ சொன்னீங்க.
கார்த்திக் சுப்புராஜ் சார் சொன்னா ஆ
ஆ, என்ன படம் பண்ணீங்க?
அது அது பண்ணேன். அவங்க ப்ரொடியூ அவங்க ப்ரொ ப்ரொடியூசராக பண்ணுற அந்த படம் பேர் என்ன, பெருசுலலாம் பண்ணினேன்.
Stone bench.
ஆ stone பெஞ்சு பண்ணியிருக்கேன்.
ஆ
அதே மாதிரி ரெட்ரோவில் பண்ணேன். ஆனால் அது வரல.
வரல. சரி, ஓகே. ஸோ இப்போ இந்த இந்த மாதிரி வந்து பெரிய இயக்குனரோட ஒர்க் பண்ணும்போதெல்லாம் இப்போ நீங்கள் சமீபத்தில் ஒன்று சொன்னீங்க, நானே வந்து சில குறும்படங்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னீங்க இல்லையா?
நானே ஏன்னா நான் எடுத்தேன். இப்போ வந்து வேற யார்கிட்டயும் ஒப்படைச்சிட்டேன். ஏன்னா வந்து நான் எழுதுறது நான் எழுதுறது எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா?
வேற இங்கே பாருங்க, எடுக்கிறதே குறும்படம்.
பழைய டேஸ்டா இருக்கு, நீங்க வந்து அந்த எயிட்டிஸை விட்டே வெளியில வரல, இன்னைக்கு ட்ரெண்டிங்க்கு உங்களுக்கு எழுத தெரியலன்னுறாங்க. அதனால ம்
நான் என்ன கேட்குறேன்னா, எடுக்கிறதே குறும்படம், அந்த என்ன இன்னொருத்தருக்கு கொடுக்குறது?
ஐயா அதாவது அந்த சேனலை நான் நடத்தாம வெளியில வந்துட்டேன்னு அர்த்தம்.
ஓ, தனியாக இப்போ சேனல் வச்சுருக்கீங்க,
ஆ வச்சிருந்தேன், தீபாக்கா டைரின்னு ஒன்று வச்சிருந்தேன் ஐயா.
தீபாக்கா டைரி.
ஆமா, அதுல இந்த பனைமர சாங்கெல்லாம் முதல்ல ஆரம்பத்துல நான் போட்டேன்.
தீபாக்கா டைரி அப்படின்னா அது ஏதோ ஹிந்தி மாதிரி இருக்கு. தீபாக்கா டைரி, தீபா டைரி.
தீபா டைரியா, தீபா டைரி. அதை வந்து இப்போ தீபாக்கா இன்ஸ்டாகிராம்னு மாத்திட்டாங்களா, அதனால தீபா டைரி தீபா டைரியே இப்போ மாத்தியாச்சு, அவ்வளோதான். வேற ஒருத்தர் கொடுத்து நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ எனக்கும் ஏன்னா நான் எழுதுறது வந்து, ஆனால் நான் எழுதுறது மட்டும் நிறுத்தலை, எழுதி எழுதி நான் பெட்டிக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஸோ இப்போ நிறைய கதை எழுதுவீங்க.
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கதை எழுதுறது என்ன மாதிரியான கதைகள் எழுதுவீங்க?
ஆமாம், கிராம் அதாவது நான் பார்த்த அனுபவங்கள், அதாவது இப்போ நான் வந்து பாரதி ராஜா இருக்க வேண்டிய காலங்கள்ல இருக்க வேண்டிய ஆளு ஐயா.
என் இனிய தமிழ் மக்களே
இப்போ வந்து அதை யாரும் ரசிப்பாங்களா எனக்கு தெரியல. ஆனால் வந்து நான் எழுதுறதை மட்டும் நிறுத்தலை. ஆனால் சீரியல்லாம் எழுதுனா என் இது ஹிட் ஆயிரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
போடு. ஆ அப்ப சீரியல் சரி.
ஆமாம், நான் அதை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஏதாவது சீரியல் எழுதி கொடுக்கலான்ட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஐயா.
இப்போ இல்லை, இப்போ உங்களுக்கு சீரியல் எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்துடும்ல.
எழுதுறது ரைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயா. ஏதாவது ஒரு சீரியலில் எழுதுறதுக்கு வாய்ப்பு வேணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன மாதிரி குடும்ப சண்டைகள்?
குடும்ப சண்டைகள், குடும்பத்தில் ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு நடக்கிற நிகழ்வுகள், அந்த அக்கா ஒரு மகள், அந்த உணர்வுகள் எல்லாம் ரொம்ப அழகா எழுதுவையா அப்படின்னு நான் நம்புறேன். நான் நம்புறேன். அது வந்து மற்றவங்க தான் சொல்லணும். அதனால எனக்கு நான் நம்புறேன், என்னால் எழுத முடியும் அப்படின்னு.
சரி, இப்போ வந்து பரதநாட்டியம் ஆடத்துனீங்களே,
ஆ
இந்த அபிநயம்னு சொல்லுவாங்க இல்லையா, வெறும் நவரசம் அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க.
ஆமாய்யா. ஆ.
நவரசத்தை ஃபேஸில் மட்டும் இப்போ காமிங்க.
ஐயோ நீங்க ஆ சரி ஓகே.
ஆ, அது நவரசம் நான் வரிசையாக சொல்ல முடியாது.
ம் ம்
நீங்கள் ஒரு ஒன்பது டிஃப்ரெண்ட் எக்ஸ்பிரஷனை காமிக்கணும். இப்போ இது கேமரா, இங்கே பார்த்துக்கங்க. கேமரா இப்படி லைட்டாக திரும்பிக்கங்க, கேமரா பார்த்துக்கங்க.
ம் ம்
ஓகேவா? ரெடியா?
ம்.
ஆ. நவரசம்,
இது வந்து சிங்காரம்,
சிங்காரம்,
இது ஹாஸ்யம், ம் அப்புறம் வந்து வீரம்,
ஹாஸ்யம், வீரம், ரௌத்ரம்,
ரௌத்ரம்,
ஆ,
இது வந்து பீபத்சியம், வெறுப்பு, ம்
வெறுப்பு, அச்சம்,
ஆ பயம்,
கருணை.
கருணை. ம் இருக்கு நினைக்கிறேன்.
சே, அடாடா,
ம்.
சம சம சம. ஏன்னா இதெல்லாம் வந்து தீபா காட்டை பார்த்ததே இல்லை வெளியில் வந்து. சரி, இதுக்கு இதை வெளிப்படுத்துகிற மாதிரி இப்போ இந்த இப்போ டிவியில் சீரியல் நடிச்சிங்க, திரைப்படம் நடிங்க, அப்புறம் டிவியில் சில இந்த நான் ஃபிக்ஷன் ஷோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரியாலிட்டி ஷோஸ்லாம் பண்ணுறீங்க.
பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் ஒரு டான்சர்னே நிறைய பேருக்கு தெரியும். அது வரைக்கும் தீபாக்கானா வந்து ஒரு ஒரு பட்டிக்காட்டில் வந்து விவரம் தெரியாத ஒரு அம்மா அப்படின்னா தீபாக்காவை கூப்பிடுவாங்க. அப்புறம் வந்து கத்தி கத்தி சண்டை போடுறது அப்படின்னா சீரியல்ல கூப்பிடுவாங்க.
என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கள் அந்த மாதிரி?
ஆமாம், மருமகளை கொடுமைப்படுத்துறது, அப்புறம் இல்லை பாவப்பட்ட அம்மா, அந்த மாதிரிலாம் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு டான்ஸரு இந்த மாதிரி பண்ணுவேன்றது விஜய் டிவி தான் வந்து வெளியில் கொண்டு வந்து.
என்ன ஷோவில் வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணீங்க?
ஃபஸ்ட்டு வந்து குக்கு வித் கோமாளி ரூபா மேம் தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. முதல்ல எனக்கு வந்து இந்த சேனல் இதை பற்றியெல்லாம் தெரியாது. அப்போ வந்து நம்ம சன் டிவியில் சீரியல் நடிச்சிட்டு இருந்தேன். அவங்க ஃபஸ்ட்டு இதுலேருந்தே கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ நான் இல்லை நான் வர முடியாதுல வர முடியாதுல அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அப்புறம் இந்த டை அந்த டை அவங்க ரெண்டாவதாக ரெண்டாவது டைம் கூப்பிடும்போது அப்போ அந்த சீரியல் முடிஞ்சிருச்சு நான் பண்ணிகிட்டு இருந்தது. அதனால நான் போனேன். அப்புறம் தான் அதுல இருந்த ஒரு வரவேற்பு, ஏன் அப்பா நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்திருக்கோம்னு அப்போ தான் உணர்ந்தேன்.
ச்சே, குக்குவித் கோமாளி போனதுலேருந்து தீபாக்கா வேற லெவல்.
அதனால ஆமாம் ஆமாம் ஃபஸ்ட்டு வந்து கடைக்குட்டி சிங்கம் வந்து ஒரு இதை ஏற்படுத்தி விட்டுருச்சு.
கடைக்குட்டி சிங்கத்தில் நடித்த அந்த கேரக்டர் கண்ணில் தண்ணி வர மாதிரி இருந்தது. அதுதான் உண்மை எனக்கு தெரிஞ்சு.
ஐயா அதான் அது ஒன்று.
அது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமா, அதாவது ஒரு
அதாவது அவங்க அந்த அந்த அக்கா கேரக்டருக்கு ஒரு குழந்தை இருக்காது இல்லையா?
ஆமா, முதல்ல ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டேன். அப்புறம் அவர் தான் அவளெல்லாம் வேண்டாம், நீங்க இதெல்லாம் மாயாண்டி குடும்பத்தாரில் நடிச்சு அதெல்லாம் இங்கே கொண்டு வராது
இல்லே, இந்த மாயாண்டி குடும்பத்தை நடுப்பு இங்கே வேணாம்லே, ஏன்னா சொன்னா கேளு, கடைக்குடிச்சிங்க.
சரி. ஆனா ஒண்ணு தம்பி, இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுற வரைக்கும் எனக்கு ஒரு திருப்தியே இல்லை. நம்ம நடிக்கவே இல்லையே, நம்ம நடிச்சது எப்படியெல்லாம் நம்ம அழுது புரண்டு நடிச்சிருப்போம், நம்மளை வந்து இப்படி வேண்டாம் போதும் போதும்ட்டாங்களேன்னு. ஆனால் அந்த படத்தில் பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி அது இது ரொம்ப இருந்தா தான் அதை வந்து கரெக்டாக ஒரு லிமிட்டா
ஆமாக்கா, எவ்வளோ அருமையான ஒரு கதாபாத்திரம் அது. அந்த அக்கா தம்பிக்கிட்ட வந்து பேசும்போது அந்த அக்காவுக்கு குழந்தை இல்லை, இந்த தம்பி தான் தான் வளர்த்த பையன் மாதிரி அந்த ஸ்தானத்துலேருந்து பேசக்கூடிய ஒரு டைலாக் ரொம்ப பிரமாதமாக பண்ணிருந்தீங்க.
ஆமா. ஆமா.
அந்த இது கடைபிடிச்சிங்க அதில்.
ம். ஆமாய்யா.
ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த டெலிவிஷன் சொல்லும்போது இந்த குக் வித் கோமாளி, அதுக்கப்புறம் வந்து நிறைய ரியாலிட்டி ஷோலாம் அப்பப்போ உங்களை பார்த்துட்டே இருக்கும்.
நிறைய விஜய் டிவியில் ரொம்ப நாள் வந்துக்கிட்டே இருந்தேன். நல்லா அது வர வர தான் நம்மளுக்கு படங்களும் சரி இதுவும் சரி நல்லா நிறைய ஆ ஆமாம்.
நல்ல வாய்ப்புகள் வந்தது.
அதை வந்து ஒத்துக்கிடணும் நம்ம. வெளிநாடு கூட போயிட்டு வந்தேன் ஐயா.
ஆ எந்த நாடு?
ம். துபாய் போயிட்டு வந்தேன், குவைத்து போயிட்டு வந்தேன். இப்போ மறுபடியும் துபாய் போகிறேன்.
ஆ பல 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 வெளிநாடுகள் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார் தீபா.
ஆமாம். ஆமாம். இல்லை, அதை அது சேனலில் இருக்கிற வரைக்கும் தான் ஐயா. சேனலில் நம்ம ஃபேஸ் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு அந்த வேல்யூ.
வேல்யூ. ஸோ அதனால் ஏன்னா அந்த ஒரு அதாவது நான் திரைப்படத்தில் நடிக்கிறதை விட ஒரு டெலிவிஷனில் நடிக்கிறது, ஒரு டெலிவிஷனில்
ம். விஜய் டிவியில் விஜய் டிவியில் இருக்கிற இப்போ வந்து நம்ம படத்தில் நடித்து அடுத்தடுத்தனா நம்மளுக்கு பெரிய பெரிய படங்கள் வருது. அதை நான் மறுக்க மாட்டேன். இப்போ கூட எனக்கு ஒரு படம் கேட்டிருக்காங்க, அது நம்ம நடிப்போமா என்னன்னு தெரியல, நம்ம நடித்து வர்ற வரைக்கும் சொல்ல முடியாது. இந்த லக்கி பாஸ்கர்னு ஒரு படம் வந்ததுல அந்த டைரக்டர் ஒரு இப்போ பேசியிருக்காங்க. அது இன்னும் நம்ம நடிக்கலை, அதனால நம்ம சொல்ல முடியாது வருதா வரலையான்னு. ஆனால் நம்ம சேனல்ல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மக்க எல்லாரும் இப்போ எல்லாரும் கேட்குறாங்க தீபாக்கா உங்களை சீரியல் எல்லாம் பார்க்க முடியலையே அப்படின்னு. ஆனால் தீபாக்கா வந்து பிஸியாக படத்துல நடிச்சிட்டு இருக்கேன்றது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓ பிஸி பிஸி மீன்ஸ் பிஸி இல்லை.
ஐயா அப்படி இல்லையா, இடையில
அதான் ஏய் தீபாக்கா என்னக்கா உங்களை சீரியலில் பார்க்க முடியல? டேய் நான் படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறேன், நான் எவ்வளோ பெரிய கதாபாத்திரம் பண்ணிட்டு இருக்கிறேன், I am very busy அப்படின்னு இல்லை.
அப்படி இல்லையா, அது சீரியல்னா நமக்கு தெரியும் அந்த டேட்டு கரெக்டாக கொடுக்கணும், இல்லைன்னா ப்ராப்ளம் ஆயிரும். அதனால ஆனால் திருப்பி வந்து வருவேன், ஃப்ரீயாக இருந்தாலும் வந்துடுவேன். வர்ற வரைக்கும் நான் அடிச்சுக்கிட வேண்டியது அதில் அதில் இல்லைன்னா எப்பவும் என் தாய் வீடு இருக்காங்க வந்துக்கிட வேண்டியது.
தாய் வீடு
சீரியல் தான் என் தாய் வீடு.
சீரியல் தான் தாய் வீடு. எதையும் விட்டு கொடுக்காம பேசுகிறக்கா.
ஆ
ஆனால் சீரியல் விட மாட்டேங்கிற, சினிமா விட மாட்டேங்கிற.
ஐயா எது கிடைக்குது பட்டிமன்றம் கூட வந்து பேசுறேன் நான் இப்பதான் என் பயிற்சி.
பட்டிமன்றம், ஆமாம் பட்டிமன்றம் பேசும்போது தான் பார்த்தேன். அதான் என்னன்னா உங்களுடைய பேச்சாற்றல், நினைவாற்றல், அந்த இடத்துல வந்து ஒரு டயலாகை மனப்பாடம் பண்ணி சொல்கிறது இல்லை அதெல்லாம்.
ம். ஆமாய்யா.
அப்போ என்னென்ன இப்போ புத்தகம் படிக்கிறது எதுவும் பழக்கம் இருக்குது?
புத்தகம் படிக்க மாட்டேன். ஆனா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க நான் ஒரு பெரிய பேச்சாளர்னு. ஆனா எப்படி அப்படின்னா, இப்போ பர்வீன் சுல்தானா அம்மா இவங்கெல்லாம் பேசுவாங்கல்ல பெரிய பெரிய பேச்சாளர், அப்படியே மனப்பாடமா ஒரு நோட்டில் எழுதுவேன். ஒரு வார்த்தை கூட அதில் மாற்ற மாட்டேன். அப்படிதானே பிள்ளைகளா அப்படிங்கும்போது அதையும் எழுதி அவங்க எப்படி தோரணையில பேசுறாங்களோ அதை வந்து வீட்டில் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி திருப்பி நான் படித்து படித்து அப்படியே வந்து அதை ஒப்பிக்கிறதா ஒன்று ஒப்பிச்சு கேட்ட மாதிரி அதே மாதிரி ஐயா ஐயோ, இப்படிதான் ஐயா நிறைய பேர் இல்லை உடனே டக்கு திருப்புகழ் பத்தி பேசி அந்த திருப்புகழ் விளக்கங்கள்லாம் சொல்லணும்.
சரி சரி, என்ன அப்படி என்ன ஒப்பிச்சு? ஏன்னா நான் சமீபத்தில் வந்து நானும் அந்த பட்டிமன்றத்தில் இருந்தேன். நீங்கள் பேசுனதை பார்த்தோன்னா பயங்கரமான புத்த அறிவு இருக்கும் போல. தீபாக்காக்குள்ள இவ்வளவு திறமைகளா? அவங்க பேசுறாங்க, நாட்டியம் வேற ஆடுறாங்க, இசைப்படியில படிச்சிருக்காங்க, சீரியல்ல நடிக்கிறாங்க.
ஐயோ, புத்தகம் படிக்கிற அளவுக்குலாம் எனக்கு பொறுமை கிடையாது. இப்போ இந்த ஃபோன் வந்தது நம்மளுக்கு கடவுள் மாதிரி. எப்பவும் யாராவது பேசுறது உடனே டிஃப்ரெண்ட்டாக இருந்த உடனே ஒரு நோட்டு பேனா எடுத்து எல்லாத்தையும் எழுதுவேன். என்னோட பொழுதுபோக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா கள்ள காப்பி அடிக்கிறது தான் இதுக்கு பேர்.
அதாவது கள்ள காப்பியா?
ஆமா ஐயா. பள்ளிக்கூடத்துல அடிக்கிறத நான் இப்ப வந்து மேடையில பேசும்போது சில நேரம் மறந்துடும், அப்ப முழிப்பேன்.
இல்ல, அதாவது என்னன்னா,
அது இப்போ இப்பதானே புது ஆரம்பிச்சிருக்கிறேன். ஆனா போக
அதாவது கள்ள காப்பி அடிக்கிறதுக்கு இப்பதான் புதுசா ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஐயா டெய்லி படிக்கணும் விடணும் ஐயா. எங்க புத்தகத்தை எடுத்தாலே உடனே இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்தா எடுத்துட்டா புத்தகத்தை அப்படின்னு அப்போ ஒரு நாலு நாள் விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சாவது நாள் மறந்துடுது. அப்புறம் திருப்பி அதை படிக்க வேண்டியது தமிழ்ல. நான் ஒரு பாட்டு சொல்கிறேன் ஐயா. இந்த நிறைய பாட்டு நான் நிறைய இடத்துல சொல்லிட்டேன், அதனால சொல்லாத பாட்டை நான் சொல்கிறேன். பஞ்சு ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவ மண்ணுங்க செஞ்சவிய கஞ்ச நிகர் சீரடியலாகி அம்சொல் இள மங்கையென அன்னமென மிஞ்சும் வஞ்சியென நஞ்சியென வஞ்ச மகள் வந்தார். சூர்பனகையோட வருகையை பற்றி கம்பர் இப்படியாக பாடுகிறார். இதெல்லாம் பார்த்தோன்னே என்ன நினைப்பா?
இதுக்கு முன்னாடி நீ கம்பராமாயணத்தை கரைச்சு குடிச்சிருக்கேன்னு நினைப்ப.
இப்ப
ஆனா என்ன விஷயம்னா
நான் படிச்சது மட்டும்தான் எனக்கு தெரியும்.
தெரியும் போடு, அது கூட இல்ல இதுவே.
இந்த தமிழ் பேச்சு உயிர் மூச்சு வருதுல்ல, அது எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு அந்த ஒரு பிள்ளை படிச்சிருக்காங்க.
ஆனா
கவி சக்கரவர்த்தி கம்பரே வணக்கம். மயனி மகள், ராவணனின் மனைவி, இலங்கையின் அரசி மண்டோதரி பேசுகிறேன். இப்படி படிக்கிறது மாதிரி இன்னொன்று ரொம்ப மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன், அதை சொல்றேன். காலை வேளையிலே கடற்கரை சாலையிலே ஒரு கால்வழி பயணம். அங்கு கையில் சிலம்போடு அனல் தரிக்கும் கண்களோடு ஒரு கற்சிலை. அது யாரென்று தெரிந்தும் தெரியாதது போல அங்கு வந்த வழிபோக்கனிடம் கேட்டேன், அது யார் என்று. அவன் கண்ணகி என்று பதில் தந்திருந்தால் அக்கணமே அவ்விடத்தை விட்டு கடந்து போயிருந்திருப்பேன். அவன் கற்புக்கரசி கண்ணகி என்றான். கற்பு என்றால் என்னவென்று கேட்டேன். என்னை பொறுத்தவரையில் ஒருவனுக்கு ஒரு தீனும் வாழக்கூடிய உயரிய பண்பு கற்பு என்று சொன்னான். அப்படி என்றால் மாதவிக்கு எங்கே சிலை என்று கேட்டேன். அவன் மௌனத்தை தந்தான்.
சே பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்ட்.
இப்படி ஐயா
ஆனா இது யாரோ பேசுனது.
ஆமா ஐயா, தமிழ் பேச்சு உயிர் மூச்சுல எல்லாருக்கும்.
யார் பேச்சோ என் மூச்சு, தமிழ் பேச்சு என் உயிர் மூச்சுங்கிறதெல்லாம் ஓகே.
ஆமா ஐயா,
யார் பேச்சோ என் மூச்சு.
இங்க பாரு திருப்புகழ் கூட படிச்சிருக்கேன், சொல்றேன்.
முத்தை தரு வத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும் முக்கட்பர மர்க்கச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்குத் தமரரும் அடிப்பேன பத்து தலை தத்தக்கணைதோடு ஒற்றைக்கிரி மத்தை பொறுதொரு வட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பயிர விதிக்கற்கொண்ட டிக்கக் கழுகொடு அழுதாட.
போருங்க, இதுவே எனக்கு பாதி தெரியாது, எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஐயா இது ஃபுல்லாவே சொல்லுவேன் ஐயா.
இல்லையே, இது இது எவ்வளோ பெரிய திறமை தெரியுமா? அதாவது ஒரு டயலாகை சொல்றது மட்டும் இல்லாமல் கேள்வி ஞானத்தில் யாரோ ஒருத்தர் பேசியதை கேட்டுட்டு எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி
ஐயா நிதானமா அதை எழுத தெரி எழுதுறையா. அவங்க சொன்னதையே ஒரு எழுதி முடிக்கிறதுக்குள்ள ஒரு பத்தாயிரம் தடவை கேட்டிருப்பேன்.
உங்களுக்கு இன்னும் வேற ஏதோ ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் ஒன்று காத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா
ஆனால் ஏன்னா இது வரைக்கும் வந்து கேள்வி, அது இப்போ நான் வந்து கேள்வி ஞானத்தில் பேசுவோம். இப்போ கலைஞருடைய வசனம் வந்து மனோகரா படத்தில் வந்தப்போ, புருஷோத்தவரே புரட்டுக்காரியின் புருட்டு வழியில் உலகத்தை காண்பவரே, வயலுக்கும் மந்திக்கும் வித்தியாசம் தெரியாத மதிவாணரே, குளிரளவை கொள்ளிக்கட்டை என கூறிய குருடரே, துணிவிருந்தால் தோளிலே வலுவிருந்தால் எடுத்துக் கொள்ளுவது வாளை, தடுத்துக் கொள்ளுவது சாவை.
இதுவும் நான் பேசுவேன் ஐயா.
ஆ அதான் நான் பேசுறது நீ கேட்டிய.
பாதி உயிரும் கையில் தனிச்சிலம்பும் ஆவிப்படி போன வடிவமும் கொண்டு ஒருத்தி உங்களை சந்திக்க வந்திருக்கிறாள் என்று உங்கள் மன்னரிடம் போய் சொல்லுங்கள். சொல்ல மாட்டீர்களா? விலகுங்கள். புறாவுக்கு உடல் தந்து புகழ் பெற்ற மன்னவனின் வரலாற்றை, தேர்காலில் மகனையிட்டு நியாயம் காத்த மனுநீதி சோழனது பெருங்கதை, நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகாலன் சோழனது பூம்புகாரே எனது ஊர். பெருவணிகன் மாசாத்துவானின் மருமகள். என் பெயர் கண்ணகி. முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்முரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடி நிழலிலே முத்தமிழை பாதுகாக்கும் மூவேந்தர் பெருமிதனை மூலியாக்க முடி புனிந்த மன்னவனை என் முறையீட்டினை கேட்பதற்கு முன்பு நான் யார் என்பதனை நீ முதலில் தெரிந்து கொள்க அப்படின்னு வரிசையா அந்த இதெல்லாம் அதெல்லாம் படிப்ப அடிப்பையா அப்படின்னு நான் படிச்சேன்.
ஆ இதிலே கஷ்டம் என்ன தெரியுமா, நீ பேசுற டைலாக் நம்ம எக்ஸ்பிரஷன் கொடுக்குற. இப்போ நான் அதில் ராஜாவா இருக்கணுமா, நம்பியாரா இருக்கணுமா, வில்லனா இருக்கணுமா, காவலாளியா இருக்கணுமான்னு ஏகப்பட்ட எக்ஸ்பிரஷனை மிக்ஸ் பண்ணி கொடுத்து வச்சிருக்கேன் நான்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் அது பிரமாதமாக இருந்தது. அதான் அது காரணம் என்னன்னா தமிழ் மேல் கொண்ட ஆர்வம், தமிழ் மேல் கொண்ட ஆர்வம். ஸோ நல்ல ஒரு தமிழ் ஆசிரியருக்கு மகளாக இருந்ததுனால என்னன்னா நல்ல தமிழ் பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் இருக்குது உங்கள்கிட்ட. ஸோ அந்த தமிழ் ஆற்றல் இருக்குது. அதே சமயத்தில் என்னன்னா புத்தகம் படித்து தான் பல பேருக்கு பல கருத்துக்களை பரிமாறுறாங்க. நிறைய புத்தகங்களை படித்து அதுலேருந்து நமக்கு ஒரு சிந்தனையை வந்து அந்த சிந்தனையிலேருந்து பல கருத்துக்களை சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது என்னன்னா நல்ல சிந்தனைகளை ஒருத்தர் வந்து பல புத்தகங்கள் படித்து சிந்தனை சிந்திச்சு ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே நான் வந்து எடுத்து வச்சுட்டு
ஒரு பெரிய பர்வீன் சுல்தானா அம்மாவுக்கு நான் ஒரு பெரிய ரசிகை, பாரதி பாஸ்கர் அம்மாவுக்கு பெரிய ரசிகை, இலங்கை
இந்த இன்டர்வியூ பார்த்ததுக்கப்புறம் இவங்க எல்லாரும் பேசும்போதே உன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்பான், எழுதிட்டியாமா?
இலங்கை ஜெயராஜ் ஐயா இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர்கள் அறத்தை பத்தி ஒண்ணு பேசுவார்.
ம்
அதெல்லாம் வந்து எப்படி ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வரும், அது பூரா எழுதி வச்சிருக்கேன். இந்த மாதிரி வாலி வதையை பத்தி பேசுவார், அதையும் எழுதி வச்சு பாடம் பண்ணுவேன்.
ஆ ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, பட்டிமன்றத்துக்கு தீபாக்காவை கூப்பிடும் பொழுது அவங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கு அப்படின்னா, தீபாக்கான்னா நகைச்சுவையா பேசிட்டு ஒரு மாதிரி அந்த யதார்த்தமான பேச்சு, ஆ யதார்த்தமா பேசுவாங்க அப்படின்னா சொல்றாங்க.
ஆமாய்யா, அதனாலே இப்ப திணறிடுறேன். அப்படி நினைச்சு அவங்க கூப்பிடுறாங்க. அதனால எனக்கு அந்த காமெடியா பண்ண பேசவா இதா பேசவா அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு திண்டாட்டமா இருக்கு அது. ஆனா வந்து ரெண்டையும் கலந்து இப்போ இந்த பிகை நோட்ஸ்ல கொஞ்சம் பேசி பார்த்தேன். ஆனா பயிற்சி தான், இப்பதான் நான் பயிற்சி பண்றேன், முழு இது இதுல உள்ள இறங்கல. ஆனா கொஞ்ச நாள் ஆகும். ஆனா எனக்கு தொடர்ந்து மேடைகள் கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்சு இப்ப நம்ம டெய்லி பேசினாதானே. ஆஹ் நம்ம அந்த சுமதி ஸ்ரீ அம்மா அந்த பாப்பா இருக்காங்கல்ல தங்கச்சி, அவங்க இப்ப கூப்பிட்டுருக்காங்க பட்டிமன்றத்துக்கு வாங்கக்கா அப்படின்னு. இப்ப ஆனா அவளோடது ரொம்ப அந்த விஜய் டிவில பேசினப்ப ரொம்ப எனக்கு பிடிச்சி போச்சு அந்த இது. அவங்க அதானே சொன்னேன், பாப்பா உங்க வாய்ஸுக்கும் இதுக்கும் நான் ரொம்ப அடிக்ட் ஆயிட்டேன் அப்படின்னு ஃபோன் பண்ணி பேசினேன். அவங்க கூப்பிட்டுருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து நம்ம நிறைய கத்துக்கிடணும். எப்போ ஒரு நோட்டு பேனா
கத்துக்கிறதா இல்ல அவங்க பேசுனதை எழுதி வைக்கிறதா?
காப்பி அடிக்கிறது ரெண்டு வேணாலும் வச்சுக்கலாம், எழுதி வச்சுக்கிறேன். ஆனா மேடையில மேடையில அவங்க இருக்கும்போது அவங்க இதை பேச மாட்டாங்க.
உலகத்துல நீங்க
எல்லாம் ரொம்ப தொழில் சுத்தமான ஆளு, வெளியில போய் பேசிக்கிடுவேன்.
ஆமா, அதுக்கப்புறம் வெளியில போய் பேசி, அதாவது உலகத்துல எத்தனையோ காப்பி கேள்விப்பட்டிருக்கீங்க, கள்ள காப்பிங்கிறது இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் வார்த்தை இதெல்லாம் கேள்விப்படுறேன்.
ஐயா ஊர்காட்டுக்குள்ள சொல்லுவாங்களே, கள்ள காப்பி அடிச்சு தானே பாஸ் ஆங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
கள்ள காப்பி அடிச்சு பாச்சானேலா, ஏய் யார்கிட்ட ஏற்கிற அப்படின்னு இல்ல.
ஆமா.
சரி, ஓகே. ஆனா இருந்தாலும் வந்து எவ்வளவு திறமைகள். ஸோ தொடர்ந்து ThiraiKural நேயர்கள் எல்லாருமே வந்து பாருங்க. தீபாக்கா பேசுனதை வந்து நிறைய நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடும். அதனால தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அருமையான ஒரு நபரோடு சேர்ந்து, ஒரு நல்ல மனிதரோடு சேர்ந்து ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.
நன்றி.